ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நவம்பர் மாதத்தில் விதை விதைப்பை பார்க்கலாம். இப்போ வந்து பேங்க் கொஞ்சம் காலி பண்ணியிருக்கிறேங்க. அதனால சரி அதுக்கெல்லாம் விதை நட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேங்க இதை. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க முதல்ல கொத்தவரங்காய் விதை நடலாங்க. இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. தொண்டை வந்து கரகரப்பு வந்துடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் சத்தமாக என்னால் பேச முடியலைங்க. மழை வந்து சும்மா அடித்து வாங்குதுங்க. இதிலே விதை நடுறேன்னு நினைக்க வேண்டாங்க. இது வந்து முன்னாடியே நான் எடுத்து வச்சுட்டேங்க வீடியோவை. அதுதான் இப்போ போஸ்ட் பண்ணுறேங்க. மழையில் இன்னும் நான் ஒன்றும் பண்ணலைங்க, அப்படியே தான் இருக்குது. அதான் வாங்க பார்க்கலாம் எப்படி நான் விதை நடுறேன்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. கொத்தவரங்காய் விதைக்கு தாங்க இதெல்லாம் சின்ன பேக்கை சின்ன தொட்டிலே போட்டு விட்றேங்க கொத்தவரங்காய். ஏன்னா போன ஆடி மாதம் பார்த்திங்கன்னா சின்ன தொட்டியில் தாங்க வச்சுருந்தோம், நல்லா காய் கொடுத்ததுங்க, உங்களுக்கே தெரியும். அதனால் கொத்தவரங்காய்க்கு பெரிய பேக்கு செட் ஆகலைங்க. அடுத்து விதை வந்துங்க வெண்டைக்காய் போடுறேங்க. பாருங்கள், பழைய வெண்டை செடிங்க இதெல்லாம். அது வந்து அறுவடை ஆகி வர ஸ்டேஜ் ஆகிடுச்சிங்க. அதனால் சரி புதுசாக போட்டு விடலாம் அப்படின்ட்டு விதை போடுறேங்க. இப்போ வர வர வெண்டைக்காய் விதை கூட சரியாக முளைக்க மாட்டேங்குது. பெரிய இதாக இருக்குது. வெண்டைக்காய் விதை முளைக்காத போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் இப்போ காலம் மாற மாற இப்போ வெண்டைக்காய் விதை கூட முளைக்க மாட்டேங்குதுங்க. நாம்ளே விதைய ஒரு தயாரித்து நாம்ளே அதை நட்டோம்னா கூட அதுவும் கூட முளைக்க மாட்டேங்குதுங்க. என்ன காரணம் தெரிய மாட்டேங்குதுங்க. சரி பார்க்கலாம். நாம் வந்து என்ன ஒரு முயற்சி எடுக்கிறோம்னா, அந்த மாடி தோட்டத்தில் விளைவிக்கிற அத்தனை பேர் என்ன முயற்சி எடுக்கிறோன்னா, விதை முளைக்கலைன்னா நம்ம அடுத்து அடுத்து நம்ம விதை போட்டு அது எப்போ முளைக்குதுன்னு வெயிட் பண்ணி தாங்க ஆகிறதா இருக்குது. இதுக்கு வேறு வழி இல்லை. அதனால் நம்ம மறுபடியும் வேறு விதை போட்டு தாங்க ஆகிறதா இருக்குது. அதனால் மறுபடியும் நான் நட்டு விட்றேங்க. பார்க்கலாம் இதாவது முளைக்குதான்னு பார்க்குறேங்க. இப்போக்கி நம்ம வெண்டைக்காய் செடி நம்மளுக்கு வந்து இப்போ தேவைப்படுதுன்றதுனால நம்ம போட்டு முளைக்க வைக்க தாங்க ட்ரை பண்ணுறதா இருக்குது. எந்த ஒரு விதையுமே முளைக்கலன்னு நம்ம அப்படியே விட்டுட்டு கடந்துடக்கூடாதுங்க. நம்ம மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணணுங்க. விதையை மாற்றி வாங்கணும், கடையை மாற்றி வாங்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம முயற்சி எடுத்து தாங்க இதை இப்போ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது ஒரே மாதிரி வந்து நம்மளால் வந்து இதை எப்படின்றதுனா பயிரிட முடியறது இல்லைங்க. ஒரு விதை முளைக்கும், ஒரு விதை முளைக்காது. அதனால் ஒரு பேக்கெட்டு வாங்கின்னு வரோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 விதை 6 விதை தாங்க முளைக்கிது. அதனால் நம்ம வந்து ஒரு 2 பேக்கெட்டு மிச்சத்தில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கினோம்னா ஒரு 10 விதை முளைச்சா கூடமே நம்மளுக்கு 10 பேக் ரெடி ஆகிடுதுங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து விதைய வாங்கிக்கணுமே தவிர இதுக்கு வேறு வழி இல்லைங்க. இந்த விதைங்களை முளைக்க வைக்கிறதுமே ஒரு பெரிய சவாலாக தாங்க இருக்குது. விதையில தாங்க ஃபால்ட்டு, மண்ணில் ஃபால்ட்டு கிடையாது. ஏன்னா விதை நல்ல விதையாக இருந்தால் அது உதவாத மண்ணாக இருந்தாலுமே அது முளைக்குங்க. அந்த மண் அந்த விதைக்குண்டான திறனே எப்படின்னாங்க, அது ஒரு பாறையில் போட்டால் கூடமே அதுலேருந்து வெடித்து வர்ற அளவுக்கு அதுக்கு வீரியம் இருக்குதுங்க. ஆனால் நம்மளது வந்து மண் சரியில்லைன்னு சொல்லி நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் அதுக்கு உண்மை கிடையாதுங்க. விதை தான் சரியில்லையே தவிர மண்ணெலாம் எந்த மண்ணில் போட்டாலுமே விதை முளைக்கணுங்க. அதுக்கு அதுதான் தரமான விதைங்க. சரி பார்க்கலாம், இது தரமான விதையா என்ன விதைன்னு பார்க்கணுங்க. சரி வாங்க, இதில் இந்த நம்ம காய்கறி வேஸ்ட்டு போடும் போது அதிலேருந்து முளைச்ச பாவக்காய் செடிங்க இது. அதையும் பிடுங்கி நம்ம வேறு பேக்கில் நடலாங்க. ஏன்னா நம்மளுக்கு தான் விதை முளைக்க மாட்டேங்குதுங்களே, அதனால் இந்த மாதிரி வர செடிங்களை நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. அந்த நாற்றை பிடுங்கி நம்ம பேக்கில் நட்டு நம்ம காய் விளை வச்சுக்கணுங்க. அதுதான் நம்மளுடைய சாமர்த்தியத்தனம். ஏன்னா விதை முளைக்கிறது தான் நம்மளுக்கு பெரிய சவாலாக இருக்குதுங்க. நாம்ளே விதையை உற்பத்தி பண்ணி நாம்ளே போட்டாலுமே முளைக்க மாட்டேங்குதுங்க. அதுவுமே நம்மளுக்கு சவால் கொடுக்குதுங்க. அதனால் அதுக்கு பதம் என்னான்றதும் நல்லா காஞ்ச பின்னாடி தான் விதை எடுக்கிறோம். ஆனால் அப்பயுமே ஒரு சில விதைங்கள்லாம் முளைக்கிறது இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டு நம்ம போடும் போது 1 2 முளைச்சிச்சின்னா அதை பிடுங்கி நம்ம வந்து வேஸ்ட் ஆகாத ஒரு பேக்கில் நட்டு வச்சுக்கிறது சிறப்புங்க. இது என்னுடைய டிப்ஸுங்க, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து பாலக்கீரை. பாலக்கீரை வந்து போட்டிருக்கேன்னு முன்ன பேக்கில் போட்டிருந்தேங்க, இப்போ பேக்கும் போட்டிருக்கேன். அப்படி பாலக்கீரை எப்போ எப்போல்லாம் எனக்கு வந்து தேவைப்படுதுன்னு தெரியுதோ அப்போல்லாம் வந்து தூவி விட்டு போயிடுவேங்க. ஒரு பேக்கை காலி பண்ணி தூவி விட்டு போயிடுவேன். அந்த மாதிரி மறுபடியும் தூவி விட்ருக்குறேங்க. வாங்க அடுத்தது வந்து புடலங்காய் விதையை பார்க்கலாம். பரவாயில்லைங்க, புடலங்காய் விதைலாம் பால்ட்டாக ஆகிறதில்லைங்க. நம்மளுக்கு முளைக்காத விதை பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விதை, தக்காளி விதை, கத்திரி விதை, அப்புறம் இந்த கோஸு, காலிஃப்ளவரு, அந்த மாதிரி ஐட்டம் விதைங்க தாங்க சுத்தமாகவே முளைக்க மாட்டேன்து. அந்த லிஸ்ட்டில் வெண்டைக்காய் விதையும் கத்திரி தக்காளிலாம் சேர்ந்தது தாங்க கஷ்டமாக இருக்குது. இப்போ அது கூட முளைக்க மாட்டேன்றது வந்து பெரிய இதாகுதுங்க. முளைச்சாலுமே வெண்டைக்காய் விதைலாம் பார்த்திங்கன்னா நல்லா வீரியமாக வருங்க. இப்போ அதுவுமே அப்படியே நைன்னு வருதுங்க. செடி பார்த்தாவே பிடுங்கி போட்டு வேறு விதை நட்டுறலாம் சாமி, நீ வந்து காய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற அளவுக்கு காய் போயிடுதுங்க.
எனக்கு உண்மையிலே அந்த மாதிரி தாங்க தோணுது. அந்த மாதிரி செடி பார்த்தாவே எனக்கு கஷ்டமாக போயிடுதுங்க. உடனே அதை எடுத்துடுவேங்க. எடுத்துகிட்டு வேறு செடி நட்டுறதுங்க. வாங்க இப்போ மறுபடியும் நம்ம வந்து உங்களோட பேசிகிட்டே நான் வந்து விதை என்ன நடுறன்றதை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேங்க. அவரைக்காய் விதைங்க இது. அதாவது நான் உண்மையிலே இந்த வீடியோக்கு நான் நம்ம பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா, வீடியோக்கு நாங்கள் பேசுகிறது பார்த்திங்கன்னா நேரடியாக உங்களோட ஒரு எதுக்கில் ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்றத நினச்சிட்டு தான் நான் பேசுகிறேங்க. அந்த மாதிரி தான் உங்களை மனசில் வச்சுட்டு தான் நான் வந்து இதுக்கு பேசுகிறதேங்க. பாருங்கள், இது ஏற்கனவே நான் வந்து புடலங்காய் விதை நட்டு வச்சதுங்க. அதெல்லாம் முளைச்சி வெளியே வருது பாருங்கள். இந்த மாதிரி புடலங்காய் விதை பிரச்சனை இல்லைங்க, அது முளைச்சிருது. மற்ற விதை தாங்க எனக்கு முளைக்க மாட்டேங்குது. அது பூசணி விதை, சொரக்காய் விதைலாம் கூட இப்போ வந்து கொஞ்சம் நம்மளுக்கு முளைக்க மாட்டேன்னு கொஞ்சம் இது பண்ணுதுங்க. பீன்ஸும் அப்படி தாங்க. இது பாருங்கள், பீன்ஸு தான் போட்டு விட்றேன். இது வாரம் ரெண்டாவது தடவைங்க பீன்ஸு நான் நடுறது. செடி பீன்ஸு போன வருஷம் அறுவடை பண்ணேங்க. ஆனால் இந்த முறை என்னால் அறுவடை பண்ணவே முடியலைங்க, முளைக்கவே மாட்டேன்துங்க. அதுதான் என்னான்னு தெரில. ஆனால் ஒன்று பீன்ஸு விளைவிக்கணும்னு நானும் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. அது என்ன முளைப்பே வர மாட்டேன்துங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து என்னடா முளைப்பு வரல முளைப்பு வரலன்னு சொல்கிறதா நினைக்க வேண்டாங்க. உண்மை வந்து என்னவோ அதை சொல்லிடணுங்க, அதுதான் கரெக்டுங்க. எந்தெந்த விதை முளைக்குது எந்தெந்த விதை முளைக்க மாட்டேன்றதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமுன்னா, அது ஒரு சிலர் வந்து சின்னதாக மாடி தோட்டம் ஆரம்பிப்பீங்க, அது அவங்களுக்கெல்லாம் வந்து இது யூஸ் ஆகுங்க. ஏன்னா நம்ம பெருசாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, ஒரு பேக் போனாலும் இன்னொரு பேக் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு சின்ன மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா எது நல்லா முளைக்குதோ அதை நம்ம பயிரிட்டு நம்ம காய்கறி பறிச்சுக்கணுங்க. அதுதான் பெட்டருங்க. முளைக்காத விதையை போட்டு ரொம்ப சிரமப்பட வேண்டாங்க. அதுதான் என்னுடைய மாடி தோட்டம் வச்சுக்கிறதுக்கு ஒரு அட்வைஸுங்க. ஒரு சின்ன டிப்ஸுன்னு கூட வச்சுக்கலாங்க. அட்வைஸுன்றதை விட சின்ன டிப்ஸ். வாங்க முள்ளங்கி நடலாம். முள்ளங்கி பரவாயில்லைங்க, முள்ளங்கிலாம் முளைச்சிக்குதுங்க. அது எனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்லைங்க. அது கரெக்டாக முளைச்சிக்குது, காய் நல்லா ஓரளவுக்கு கொடுத்துடுது. அதெல்லாம் எந்த குறையும் வர்றதில்லைங்க. முள்ளங்கி பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றும் ஃபால்ட் ஆகலைங்க. இந்த நூக்கோல் பயிரிட முடியறதில்லைங்க. அப்புறம் கோஸு, காலிஃப்ளவர் கூட பயிரிட்டுட்டுங்க. ஆனால் நூக்கோலும் காலிஃப்ளவரும் இது கோஸும் தாங்க எனக்கு வந்து சுத்தமாகவே வரல. பீட்ரூட் கூட எடுத்துட்டுங்க, ஆனால் கேரட் எடுக்க முடியல. அந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் எடுக்க முடியறது இல்லைங்க. அதுவே அதுக்கு அதனாலே நான் வந்து என்ன பண்ணுறது, அப்படிப்பட்ட விதைங்களை நான் ட்ரையே பண்ணுறது இல்லைங்க. இப்போ விட்டுட்டேன். வாங்க அடுத்தது வந்து சுரக்காய் விதையை பார்க்கலாம்.
இது நம்மளுக்கு என்ன காய் முளைக்குதோ அந்த காயை மட்டும் நட்டு இப்போதைக்கு நான் பயிரிடுறேங்க. ஆனால் எனக்குள்ளே ஒரு ஆசை இருக்குதுங்க, அந்த காயெல்லாம் நட்டு அறுவடை பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அது பார்க்கலாங்க. அது எப்போ அது முளைக்குதோ அப்போ நம்ம பயிரிட்டு அறுவடை பண்ணலாம். அதையும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போக்கி நான் ட்ரை பண்ணலைங்க. இன்னும் 2 மாதம் போட்டுங்க. இப்போ இன்னும் 1 மாதம் போட்டுங்க. டிசம்பர் மாதம் இல்லைன்னா ஜனவரியில் நட்டோம்னா கூட ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த அறுவடை வரும்னு நினைக்கிறேங்க. கோஸு காலிஃப்ளவர்லாம் எடுக்க முடியும்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாம், அப்போ தான் நல்லான்ட்டு இருக்கிறேங்க. இப்போக்கி நம்மளுக்கு வந்து பனிக்காலத்தில் மழை காலத்தில் பார்த்தோன்னா தாங்குகிற செடி நடணுங்க. மழைக்கும் தாங்கணும், பனிக்கும் தாங்கணும். அந்த மாதிரி செடி தாங்க நம்ம நடணும். இது வந்து லாங் பீன்ஸ் செடிங்க. இது நட்டு ஒரு வாரத்துலேயே முளைச்சிருச்சிங்க. லாங் பீன்ஸ்லாம் பிரச்சனையே இல்லைங்க, டக்குன்னு முளைப்பு வந்துடுது. அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. கொஞ்சம் கீறி விட்றோங்க, கொஞ்சம் சீக்கிரம் வளரும் அப்படின்றதுனால. ஆனால் ஒன்றுங்க, செடி வந்து நம்ம வளர்ந்துச்சுன்னா கொஞ்சம் முளைப்பு திறன் வெளியே வந்த உடனே கொஞ்சம் மண்ணை வந்து லூஸ் பண்ணி விட்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் விட விட உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சீக்கிரமே செடி வளர்ந்துருங்க. 10 நாள் செடியாக இது இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு அப்படின்ற அளவுக்கு அது வளருங்க. அதனால தான் சொல்கிறேங்க, எப்பயுமே செடி முளைச்சிருச்சுனாவே கொஞ்சம் மண்ணை வந்து லூஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், சுரக்காய் விதையெல்லாம் முளைச்சிருச்சு, பீக்கங்காய் விதை முளைச்சிருச்சு, எல்லா விதையும் முளைச்சிருச்சுங்க. அதை நான் வந்து பேக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேங்க. இப்படி மாற்றி நட்டோம்னா தாங்க எனக்கு கொஞ்சம் காய் கொடுக்குது. அதிலே விட்டோம்னா வரமாட்டேங்குதுங்க காய். அதனால தான் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறேங்க. இதே நர்சரி ட்ரேயில் விதை போட்டு அதை நம்ம மாற்றி நடலாங்க. நான் வந்து அந்தளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறது இல்லைங்க. அது சின்ன சின்னதாக போட்டு அது வந்து தண்ணி ஊற்ற மறந்துட்டுனாங்க வாடி போயிடுது. இதுனா பிரச்சனை இல்லைங்க. பேக் பெருசுன்றதுனால தண்ணி ஊற்றலனாலும் அது வாடாதுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணிட்டேங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.